வணக்கம். திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மத்திய பாஜக மைனாரிட்டி அரசின் ஓட்டு திருட்டை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் கையெழுத்து இயக்கம். வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள் மற்றும் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உடனடியாக வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும் என்றும், வாக்குரிமையை பறிக்க முயன்றவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அலட்சியம் காட்டிய தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வலியுறுத்தல் மற்றும் வழிகாட்டுதலின் பேரில் கடந்த 17/9/2025 அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகில் நடந்து முடிந்தது. மாவட்ட தலைவர் திரு ஆர்.எம். தாஸ் அவர்கள் தலைமையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் திரு செல்வகுமார் அவர்கள் கண்டன உரையாற்றினார். கடந்த 11 ஆண்டுகளாக பாஜக அரசின் அராஜக ஆட்சிகள் குறித்தும் மக்கள் பயன்படுத்தும் அடித்தட்டு உணவுப் பொருளான ஊறுகாய் முதல் அனைத்திற்கும் உண்டான வரி சுமையை சுமத்தி சாதாரண பலன்களை கூட மக்களுக்கு தராத நிலைமையையும், பெட்ரோல் விலை உயர்வு, வரவிருக்கும் 5 மாநிலங்களின் தேர்தல் பயத்தால் இப்பொழுது தீபாவளி பண்டிகையின் சலுகைகள் காட்டுவது போன்ற மத்திய அரசின் நடிப்பு செயல்பாடுகளில் மக்கள் ஏமாந்துவிடக்கூடாது என்றும், அன்றும் இன்றும் என்றும் மக்கள் நலனை மட்டும் கருத்தில் கொண்டு உயர்ந்த எண்ணமும் சிறந்த கொள்கைகளையும் கொண்டது நமது காங்கிரஸ் கட்சி மட்டுமே என்ற ஆணித்தரமான கருத்தை கண்டன உரையில் டாக்டர் ஏ செல்வகுமார் அவர்கள் மக்களுக்கு தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் திரு சாந்தகுமார் அவர்கள், செங்குன்றம் நகர தலைவர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள், மாவட்ட செயலாளர் திரு KR Anbazhagan அவர்கள், மாவட்ட பொருளாளர் கிளாம்பாக்கம் திரு சிவகுமார் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள் புழல் குபேந்திரன், திருவேற்காடு ரமேஷ், கதிர்வேடு பாபு ஆகியோருடன் வெங்கடேசன், சரவணன், தரடிமாய், ரங்கநாயகி, தமிழரசன், கோபி, நிஷார், அச்சுதன் வட்டார தலைவர் மாதவரம் வெங்கடேசன், ஸ்ரீ ராமலூர் நித்யானந்தம், AB Shankar, Cholavaram வட்டார தலைவர் ரஜினி, வேல்முருகன், ஜெயராஜ், மாத்தூர் வெங்கடேசன், ஜோசி, சுப்புலட்சுமி, இமயவர்மன், அருண் சந்திரசேகர், ஜீவா, KV Rajan, இளைஞர் காங்கிரஸ் பாஸ்கர், உமர், சாகுல், பரத், சதீஷ் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் சோழவரம் வட்டார தலைவர் ரஜினி அவர்கள் போக்குவரத்தை சரி செய்ததுடன் வயதான முதியவர் ஒருவருக்கு கண்டன உரைகளை கேட்பதற்கு உதவி செய்தது குறிப்பிடத்தக்கது.
ஒரு குற்றச்சாட்டு வந்தது என்று சொன்னால் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் அதை மூடி மறைத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்காதது அவர்கள் அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதற்கு அதுவே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு GST வரி குறைக்கப்பட்டிருப்பதற்கு விழாக்கள் எடுக்கிறார்கள். அந்த விழாக்கள் எடுக்கிற போது நிதியமைச்சர் அவர்கள் பேசியதும் இந்த நாட்டுடைய பிரதமர் அவர்கள் சொல்லுகிற போது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதுவரை வரிச்சுமை இருந்தது, இன்றைக்கு நாங்கள் தீபாவளி பரிசு அளித்திருக்கிறோம், மக்கள் மீது அக்கறை எங்களுக்கு தான் இருக்கிறது என்று போல ஒரு வெளிவேஷம் போடுகிறார். உண்மை என்னவென்று சொன்னால் 11 ஆண்டுகளாக மக்கள் மீது யார் வரி சுமத்தினார்கள்? GST வரி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிறது போல இதை கவர் டாக்ஸ் என்று சொன்னது போல அது மக்களை ஒருமைப்படுத்துகிற விதத்தில் அரிசிக்கு ஊறுகாய்க்கு கூட வரி போடுகிற அளவிற்கு பாப்கார்னுக்கு வரி என்றெல்லாம் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற உணவு கடுமையான வரி விதித்தது பாரதிய ஜனதா அரசை தவிர இது காங்கிரஸ் கட்சி அல்ல, காங்கிரஸ் அரசாங்கம் அல்ல. எனவே 11 ஆண்டுகள் மக்கள் மீது வரி சுமையை சுமத்தி அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் லாபத்தினை ஈட்டிய பிறகு இன்றைக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸ் கட்சியுடைய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு பீகாரில் தேர்தல் தோல்வி வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு 5 மாநிலங்களுடைய தேர்தல் ஜனவரி மார்ச் மாதம் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு அந்த GST வரியை சீர்திருத்தியிருக்கிறார். எனவே நான் கேட்பதெல்லாம் மோடி அவர்கள் சொல்வதாக போல, நிதியமைச்சர் அவர்கள் சொல்வது போல, அவர்கள் பிஜேபி அரசு மக்கள் மீது வரி சுமத்தவில்லை என்று சொன்னால் 11 ஆண்டுகள் அவர்கள் வசூலித்த அந்த கொடிய GST வரியை மக்களுக்கு திருப்பிக் கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா அரசு தயாராக இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் அதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு ரஷ்ய நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து இன்றைக்கு அவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். இது கச்சா எண்ணெய் குறைந்த விலையில ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வது இந்த நாட்டுடைய 140 கோடி மக்களுக்கும் அதுல எந்த பலனும் கிடைக்கவில்லை. காரணம் என்ன என்று சொன்னால், கச்சா எண்ணெயினுடைய விலை உலக மார்க்கெட் சந்தையில மிக குறைந்த போது, காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி காலத்துல ஒரு பீப்பா என்பது $140 வரைக்கும் சென்ற போது கூட காங்கிரஸ் கட்சி காலத்தில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 70 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு கச்சா எண்ணெய் விலை 3 மடங்கு கீழே இறங்கிவிட்டது. இருந்த போதும் இன்றைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் தாண்டி விற்கின்ற அளவுக்கு அதன் மூலமாக மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா அரசு கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 32 லட்சம் கோடி ரூபாய் மக்களுடைய ஏழை மக்களிடமிருந்து வரிச்சுமையாக அவர்கள் சுரண்டி இருக்கிறார்கள் என்பதை இந்த GST வரி இன்றைக்கு குறைத்து விட்டு அவற்றையெல்லாம் மூடி மறைத்து விடலாம் என்று சொல்லுவது வேடிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்கா 50 விழுக்காடு வரிச்சுமை இந்தியா மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது அவர்கள் சொன்ன ரஷ்யா மீது நீங்கள் அந்த ஆயில் கச்சா எண்ணெய் வாங்காதீர்கள், நாங்கள் கச்சா எண்ணெய் ரஷ்யா மீது வாங்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி சொன்னது. நாங்கள் சொல்லுவதெல்லாம் ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் நீங்கள் வாங்கினால் அதனுடைய பலனை இந்த நாட்டுடைய சாதாரண குடிமகனுக்கு 140 கோடி மக்களுக்கும் அதை கொடுங்க. அது ஒரு அம்பானி அதானிக்கு அது போன்ற தொழிலதிபர்களுக்கு மட்டுமே லாபத்தை தருகிற சூழ்நிலைக்கு கொண்டு செல்வதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது.
மேலும் அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடையதரசு எனும் நம் ஐயனின் சொல்லானது நம் நாட்டிற்கு காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் வந்தால் மட்டுமே என்பதை மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விளக்கத்தை வலியுறுத்தியும் ஓட்டு திருட்டை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டமும் கையெழுத்து இயக்கமும் நடத்திய திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினருக்கு பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 NEWS செய்திகளுக்காக மகேஷ்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்க்கின்ற ஆர்ப்பாட்டம், எதிர்க்கின்ற ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் வாக்கு திருட்டை, பிஜேபியின் வாக்கு திருட்டை எதிர்க்கின்ற ஆர்ப்பாட்டம், எதிர்க்கின்ற ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையத்தின், தேர்தல் ஆணையத்தின், தேர்தல் ஆணையத்தின், தேர்தல் ஆணையத்தின் மோசடியை கண்டித்து, மோசடியை கண்டித்து, மோசடியை கண்டித்து, மோசடியை கண்டித்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம், நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, மோசடி ஆணையமே, மோசடி ஆணையமே, மோசடி ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, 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 எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே.